அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வத்தஸ்லீமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மன் மக்லியா. ஸதகல்லாஹுல் அலீம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய மார்க்கத்தில் அல்லாஹுவின் தூதர் உருவாக்கிய அந்த உம்மத் இறைவனுடைய திருமறை குர்ஆனிய வசனம் எந்த இடத்தில் எந்த பகுதியில் கேட்கப்பட்டாலும் அவர்கள் அப்படியே ஹர்ரு சுஜ்ஜதம் வ புக்கியா பணிந்தவர்களாக, சுஜூது செய்தவர்களாக, அழுதவர்களாக விழுவார்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே கூறுகிறார். இந்த ஒரு மாற்றம் வஹீயுடைய சமூகமாக, திருமறை குர்ஆனை விளங்கிய சமூகமாக அவர்கள் இருந்ததினால் அந்த மாற்றம் அவருடைய வாழ்நாளில் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் நான் ஓதிய அந்த வசனம் சூரா மரியமுடைய 71வது வசனம். இந்த வசனத்தை ஒரு தோழர் கண்ணீர் வடித்துக் கொண்டு அல்லாஹுடைய பள்ளிவாசலில் மஸ்ஜித் நபவியில் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர் வேறு யாரும் அல்ல, எந்த இடத்திலெல்லாம் மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபை என்றோ, எந்த பகுதியெல்லாம் ஷரியாத்தை பற்றி பேசக்கூடிய சபையோ அந்த இடத்திலெல்லாம் ஒரு தோழர் இருப்பார். அவரை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் மலக்குமார்கள் சூழக்கூடிய சபையை நேசிக்கிறார், அவர் நிச்சயமாக அவர் இருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் குர்ஆனையும் தூதரையும் பற்றி மட்டுமே பேசுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழப்பட்ட ஒரு தோழர் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், பள்ளிவாசல் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டு அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர் அழுது கொண்டே இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தவுடன் கேட்பார்கள், எதற்காக நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. சொல்லுவார், இன்னி தக்கர்து கவுலல்லாஹி அஸ்ஸ வஜல், இந்த 19ஆம் அத்தியாயத்துடைய நான் ஓதிய இந்த 71வது வசனத்தை நான் சிந்தித்தேன், நான் கவலைப்பட்டேன், எனவே என்னுடைய கண்களில் கண்ணீர் வந்தது யா ரசூலல்லாஹ் என்று அந்த தோழர் அவர்கள் சொல்வார்கள். யோசிக்க வேண்டும். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமூகத்தினுடைய நிலைகளை பார்க்க வேண்டும். எந்த கட்டத்திலுமே இந்த உலகத்துடைய சிந்தனைகளுக்கோ, இந்த உலகத்தில் சில சிரமங்கள் ஏற்பட்டதற்கோ, பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்ணீர் வடிக்கவில்லை. இந்த உலகத்தை அவர்கள் ஒரு பொருட்டாகவும் கருதவில்லை. ஆனால் மறுமை குறித்த வசனங்களோ, மறுமையில் ஏற்படக்கூடிய அந்த அமளி துமளிகளை பற்றியோ நரகத்துடைய சோதனைகளை பற்றியோ வேதனைகளை பற்றியோ என்றாவது ஒரு நாள் அவர்கள் தனிமையில் அமர்ந்து விட்டால், எப்பொழுதெல்லாம் திருமறை குர்ஆனை ஓதுகிறார்களோ அந்த இடத்தில் கண்களில் கண்ணீர் வடிக்காமல் அவர்கள் அடுத்த வசனத்திற்கு நகர்வதில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் எந்த வசனத்தை படித்தோமோ அந்த வசனத்தை எங்களுடைய வாழ்நாளில் செயல்படுத்தாமல், எங்களுடைய வாழ்நாளில் அதை நாங்கள் பின்பற்றாமல் அடுத்த வசனத்தை நாங்கள் படிப்பதில்லை என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். அப்படிப்பட்ட உம்மத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவுடன் அவர் சொன்னார், இந்த வசனத்தை நான் சிந்தித்தேன் யா ரசூலல்லாஹ். அந்த அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களில் எவரும் நாளை மறுமை நாளையில் நரகத்தை நீங்கள் கடக்காமல் சொர்க்கம் செல்ல முடியாது. இதுதான் விஷயம், வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ்வின் தூதரை பார்த்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ் ஃபலா அத்ரி அன்ஜு மின்ஹு அம்லா, யா ரசூலல்லாஹ், நான் அந்த நரகத்தை கடப்பேனா கடக்க மாட்டேனா, நாளை மறுமையில் சுவனத்திற்குள் நான் நுழைவேனா நுழைய மாட்டேனா, இந்த கவலை என்னுடைய கண்களில் கண்ணீர் வர வைத்தது யா ரசூலல்லாஹ் என்று அப்துல்லாஹ் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். தோழர்களே, தோழர்கள் மட்டுமல்ல, இந்த உம்மத்துடைய சிறந்த தலைவர் நபீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண நபர் அல்ல. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்ப்பார்கள், வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டினுடைய திரையை அப்படியே திறந்து பார்ப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள். வஹுவ யுஸல்லி வலி ஜௌஃபிஹி அஸீருன் கஅஸீரில் மிர்ஜலி மினல் புகா. அஹ்மத் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுப்பில் உலை வைத்தால், சட்டியை வைத்தால் ஒலை கொதிப்பதை போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிறு அழுகையில் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் திருமறை குர்ஆனை ஓத ஓத, தொழுகையில் அவர்கள் ஈடுபட்டு இறைவசனத்தை ஓத ஓத ஒலை கொதிப்பதை போன்று அவருடைய வயிறு மேலும் கீழுமாக இறங்கி கண்ணீர் வடித்து கரடி அழுததை நான் பார்த்தேன் என்று உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் 15877 ஹதீஸிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரும் அப்படித்தான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சத்திய சஹாபாக்களும் அப்படித்தான். ஆனால் அந்த உம்மத்தில் உள்ள இந்த உம்மத்தை முஹம்மதியா அப்படி அல்ல. இந்த உலகத்தில் சாதாரண சினிமாவுடைய சீரியலில் வரக்கூடிய ஒரு கவலையான குடும்ப காட்சிக்காக குடும்பத்தோடு கண்ணீர் வடிப்பதை பார்க்கிறோம். மாமியார் மருமகளை அடிப்பதும், மருமகள் மாமியாரை துன்புறுத்துவதும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒரு திரைப்படத்திலோ ஒரு கேடுகட்ட நிழல் உலக ஒரு நாடக ஒரு சீரியலுடைய நிகழ்ச்சிக்காக அதை குடும்பமே கண் விழித்து பார்த்து ஒரு கஷ்டமான ஒரு துன்பமான காட்சி வந்தால் கண்களில் கண்ணீர் வருகிறது. நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த உம்மத்தை. ஆனால் அல்லாஹுவின் தூதர் உருவாக்கிய உம்மத் மறுமை குறித்தும் நரகத்தை குறித்தும் ஹிசாபை குறித்தும் ஜன்னாவை குறித்தும் சொர்க்கத்தை குறித்தும் நரகத்தை குறித்தும் கண்ணீர் வடித்த சமூகம் அந்த சமூகம். ஆனால் இந்த சமூகம் இந்த உலகத்துடைய மிக மிக மோசமான காரியங்களுக்காக, அற்பமான காரியங்களுக்காக ஒரு சிறு இழப்பை கூட தாங்க முடியாமல் ஒரு மூலையில் அல்லாஹ்வை மறந்துவது, இறைவனுடைய வணக்கத்தை தொழுவதில்லை, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகளை கூட செய்யாமல் எனக்கு ஏற்பட்டு விட்டது இந்த பிரச்சனை, எனக்கு இந்த கவலை வந்து விட்டதே என்று இறைவனை மறந்த சமூகமாக இன்றைக்கு நாம் வாழுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்றைக்கெல்லாம் மனம் சஞ்சலப்பட்டதோ, என்றைக்கெல்லாம் மனம் கவலைப்பட்டதோ, அப்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் சென்று என்ற காத்து தொழுவார்கள், திருமறை குர்ஆனை படிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு மனம் சஞ்சலப்பட்டு விட்டால் இறைவனை மறத்தல், திருமறை குர்ஆனை ஓதாமல் இருத்தல், அல்லாஹ்வுடைய மார்க்க தொடர்பு அத்தனையும் தூக்கி வீசிவிட்டு ஒரு தனியாக ஒரு ஓரத்தில் எதையோ இழந்ததை போன்று இந்த சமூகம் இழக்கிறது. எதையும் இழக்கவில்லை, அத்தனை இழந்தார்கள் அந்த சமூகம். ஆனால் மறுமைக்காக அதை கண்ணீர் வடித்த சமூகமாக மாறினார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த உம்மத் அதை பற்றி எந்த எண்ணமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கவலையான சூழலை நாங்கள் பார்க்கிறோம். திருமறை குர்ஆனை ஓதினான், இறைவனுடைய வசனத்துடைய அச்சத்தை ஏற்படுத்தியது. எங்களுக்கு ஔராதுகளையும் திக்கர்களையும் ஓதுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தந்தான். நாங்கள் இறையச்சத்தில் ஒளிந்தோம் மிளிர்ந்தோம் என்று சென்ற ரமலானில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இல்லங்களையும் இறை இல்லத்தையும் நாம் அழகுபடுத்தினோம். ஆனால் இன்றைக்கு ரமலான் முடிந்த கையோடு திருமறை குர்ஆனிய வசனத்திற்கு விடுதலை, தொழுகைக்கு விடுதலை, தஹஜ்ஜுக்கு விடுதலை, ஃபர்லான தொழுகைக்கு விடுதலை, ஔராது திக்ர்களுக்கு விடுதலை, ஒட்டுமொத்தமாக இந்த உம்மத் இபாதத்திற்கான விடுதலை விட்டதாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரமலானோடு இபாதத்திற்கும் மார்க்கத்திற்கும் விடுதலை விட்ட சமூகமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் உருவாக்கிய சமூகம் எல்லா காலத்திலும் இறை தொடர்போடும் மார்க்க தொடர்போடும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடும் பயணித்தார்கள். அப்படிப்பட்ட சமூகமாக இந்த இரண்டு வசனங்கள், இந்த இரண்டு செய்திகளை நம்முடைய உள்ளத்தில் அழுத்தமாக பதிவு செய்து நம்முடைய வாழ்வும் என்றைக்காவது அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் வடிக்கக்கூடிய சமூகமாக இன்ஷா அல்லாஹ் மாறுவோம். அதைத்தான் இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய சமூகத்திடமிருந்து இறைவன் எதிர்பார்க்கிறான் அப்படிங்கிற செய்தியோடு இந்த கருத்தை நாம் முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.